வீட்டுக்கு வெளியே புயல் காத்து பலமா வீசுது, இடி மின்னல் காத பொளக்குது. ஆனா அதை விட ஆபத்தானது என்ன தெரியுமா? நம்மளோட கவனக்குறைவு. புயல் நேரத்தின் பொழுதும் சரி, புயல் ஓய்ந்த பின்னும் சரி, இந்த நேரத்துல நம்ம உயிரையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்க நான் சொல்ல போற இந்த விஷயங்களை கவனமா கேளுங்க. நம்பர் ஒன், மிக முக்கியமான விஷயம், புயலின் பொழுது கட்டாயம் வீட்டை விட்டு வெளியே வரவே கூடாது. நம்பர் டூ, உணவு மருந்து உட்பட அத்தியாவசிய தேவையான பொருட்கள் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நம்பர் த்ரீ, அவசர தேவைக்காக வெளியே போக நேர்ந்தாலும் சுவர், மரம் போன்ற சரிந்து விழும் பொருட்களின் பக்கத்துல போகாம கவனமா இருக்கணும். நம்பர் ஃபோர், உங்களது அடிப்படை ஆவணங்கள், பாலிசி விவரங்களை கையில வச்சுக்கோங்க. நம்பர் ஃபைவ், கடல் மற்றும் ஆற்று பகுதிகளை வசிக்கிறவங்க பாதுகாப்பான இடங்களுக்கு முன்னாடியே போயிடுங்க. நம்பர் சிக்ஸ், வெள்ளம் ஏற்படும் பகுதியில் இருந்தா முக்கிய ஆவணங்கள், பணம், ஆபரணங்கள் போன்றவற்றை உயரமான இடத்துல பாதுகாப்பா எடுத்து வச்சிருக்க. நம்பர் செவன், செல்போன், லேப்டாப் போன்றவற்றை முன்னாடியே சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. புயல் நேரத்துல முடிந்த அளவு மின்சாரத்தை பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது. நம்பர் எயிட், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட முடிந்த அளவு தொடர்புல இருங்க. உங்களோட நிலை குறித்தும் அவங்களோட நிலை குறித்தும் அடிக்கடி ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புயல் ஓய்ந்த பிறகு உடனடியா வெளியே போகாதீங்க. அப்படி போனாலும் மின்சார கம்பிகளை தயவு செய்து தொடாதீங்க. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் அல்லது நீர்ல கால் வைக்கவே வைக்காதீங்க. ஒருவேளை நீங்க வெள்ளம் அல்லது புயலால பாதிக்கப்பட்ட உடனடியா இந்த அவசர எண்களுக்கு அழைக்க தயங்கவே தயங்காதீங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.